கோவை குமார், மக் தலைவர், மக்கள் திலகம் MGR அறக்கட்டளை. கடந்த பல வருடமாக இந்த அறக்கட்டளை நடத்தி வருபவர். எம்ஜிஆரின் தீவிர பக்தர் என்றே சொல்லலாம். அதே சமயம் ஜெயலலிதா அவர்களின் விசுவாசியாகவும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதில் மிகவும் களப்பணியாற்றி வரக்கூடிய நபர்களில் ஒருவர். அவர் ஜெயலலிதா அவர்களின் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் அன்று அவர்களுடன் சின்ன நேர்காணல் அவரை சந்தித்தோம். சார் சொல்லுங்கள்.
வணக்கம். புரட்சித் தலைவர் MGR மக்கள் முன்னேற்றக் கழகம் மற்றும் மக்கள் திலகம் MGR அறக்கட்டளை சார்பாக மறைந்தும் மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் புரட்சித் தலைவி அம்மாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்மா அவர்கள் வாழ்ந்த காலத்தில் தமிழ தமிழகம் மிக சிறப்பாக இருந்தது. அவருக்கு பின்னால் இன்றைய தினம் தமிழகம் பாலைவனம் போல் காட்சியளிக்கின்றது. அந்நிலையெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டுமென்றால் நாம் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். கழகத்தில் உள்ள அனைவரும் ஒன்றிணைந்தால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பொற்கால ஆட்சியும் அம்மாவின் ஆட்சியும் நாம் அமைக்க முடியும். அதற்காக நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று அம்மாவின் பிறந்த நாளான இன்று நாம் அனைவரும் ஒரு சபதம் ஏற்போம்.
நூற்றி எட்டாவது பிறந்த நாளிலும் வந்து போஸ்டர்லாம் அடித்து நாம் அனைவரும் ஒன்று கூடி சபதம் ஏற்போம்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சாரமெல்லாம் பண்ணிங்க. ஆனால் அந்த ஒன்று கூடல் வந்து இனிமே நடக்கலை. இப்போ இந்த எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் என்று என்ன சிறப்புன்னா, அடுத்து ஒட்டிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. இந்த சமயத்தில் வந்து அதிமுக ப பல கூறுகளாக பிரிந்து கிடக்குது. இந்த அம்மாவின் பிறந்தநாள் என்றாவது இந்த சபதம் வந்து முடிவுக்கு வருமா?
பல கூறுகளாக பிரிந்திருந்தாலும் புரட்சித் தலைவரின் மீது உண்மையான விசுவாசம், அம்மா மீது உண்மையான விசுவாசம் உள்ளவர்களும் ஆங்காங்கே இருந்தாலும் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி அமைக்க எல்லோரும் ஒன்றிணைவார்கள் என்பது என்னுடைய கருத்து. ஆனால் இன்றைய தினம் எப்படியாவது மீண்டும் அனைத்திந்திய அதிமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்ற ஒரு தீய சக்திகளெல்லாம் ஒன்று சேர்ந்து அதற்கான களப்பணிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் உண்மையான எம்ஜிஆரின் விசுவாசிகளும் அம்மாவின் விசுவாசிகளும் என்றுமே மாறமாட்டார்கள். நாளைக்கே தேர்தலை அறிவித்தாலும் ஆட்சியை கைப்பற்ற எண்ணத்துடன் தான் மக்கள் எல்லோரும் இன்றைய தினம் இருக்கின்றார்கள். நீங்கள் தொலைக்காட்சி செய்தித்தாள்களை எடுத்து பார்த்தால் தினந்தோறும் கொலை, கொள்ளை, சிறுமிகள் பாலியல் போன்ற நிகழ்ச்சிகள் அன்றாடம் நிகழ்வதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் அமைதியாக இருந்து கொண்டு வரும் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக நம் நம்மை அரியணையில் ஏற்றுவார்கள் என்ற முழு நம்பிக்கை எனக்கெல்லாம் உள்ளது. அதுபோன்று நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். சுயநலமாக நாம் ஆங்காங்கே பிரிந்து செல்வதனால் மீண்டும் அந்த தீய சக்தி என்று புரட்சித் தலைவி அம்மா அறிவித்த திராவிட முன்னேற்றக் கழகம்தான் மீண்டும் அரியணையில் ஏறும் என்பதை நான் தெளிவாக தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
நன்றி ஐயா. அதாவது கடல் அமைதியாக இருப்பது ஒரு ஆபத்தை போல் மக்கள் அமைதியாக இருப்பது திமுக ஆபத்து என்று உறுதியாக சொல்கிறீர்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.